வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது 8/7/2025க்கு இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. அதாவது காவலாளி அஜித்குமார் அடித்து போலீசாரால் கொலை செய்யப்பட்ட வழக்கில் நீதி விசாரணைக்காக நியமிக்கப்பட்டுள்ள நீதிபதிக்கு மதுரை ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது 8ஆம் தேதிக்குள்ள, வருகிற 8/7/2025க்குள்ள அதனுடைய அறிக்கையை, நீதி விசாரணை அறிக்கை கோர்ட்டில் தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி ரொம்ப கெடுபிடியான ஒரு விஷயமாகவும் இல்லாமல், தளர்ந்த நிலையிலும் இல்லாமல் நடுநிலையான ஒரு உத்தரவு. அதுக்கு தகுந்த மாதிரி யார் யாரிடம் எப்படியெல்லாம் விசாரிக்க வேண்டும், போலீஸ் அதிகாரி மற்றபடி இருக்கக்கூடிய அத்தனை நபர்களிடம் விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் அடிப்படையில் இன்றைக்கி விசாரணை நடைபெற்று, மற்றபடி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயே ஏகப்பட்ட அதிர்ச்சிகரமான ஒரு தகவல், 44 இடங்களில் காயங்கள், மற்றபடி உடம்பில் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரையும் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அத்தனை பார்ட்ஸ்லேயுமே காயங்கள், அடித்து துன்புறுத்தப்பட்டு காவலாளி அஜித்குமார் கொலை செய்யப்பட்டிருக்கின்றான் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. அதையெல்லாம் அந்த நீதிபதி பதிவு செய்யணும், செய்வாங்க. மனசாட்சி உள்ள நீதிபதி. நடந்து கொண்டிருப்பது திமுக ஆட்சி. 25 அந்த காவல்துறை மரணங்கள் நடந்திருக்குது. காவல்துறை கஸ்டடியில் ஏற்பட்ட மரணங்கள் கான்செப்டில் அவங்களுடைய ஆட்சியில் அந்த 4 வருடங்களுக்குள்ளார 25 மரணங்களுக்கு மேலாக நடந்திருந்தாலுமே கூட இது மிக கொடூரமான, மிக மிக மனசாட்சிக்கு விரோதமான ஒரு மரணம். காவலாளி அஜித்குமார் அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டது. எல்லோருமே அந்த விசாரணை வளையத்துக்குள், மற்றபடி போலீஸுடைய ஒரு பார்வைக்குள் வந்து விட்டாலுமே கூட புகார் கொடுத்த அந்த நிகிதா இன்று வரை விசாரிக்கப்படவில்லை. அவரும் கைது செய்யப்படவில்லை. மற்றபடி அவருடைய ஒரு நிலைப்பாடின் வெளிப்பாடாக என்ன, உண்மையிலேயே அவர் அந்த 10 பவுன் அல்லது 9 பவுன், ஒரு இடத்துல 10 பவுன் அப்படிங்கிறாரு, இன்னொரு இடத்துல 9 பவுன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி பவுனை அவர் கட்டாயமாக அந்த காரில் கொண்டு வந்து உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எந்த ஒரு விசாரணையுமே அந்த நிகிதா திருமங்கலம் நிகிதாவிடம் இல்லை அப்படிங்கிறது உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய விஷயம். அதாவது அந்த பாஜகவினுடைய தொடர்புள்ள ஒரு பெண், பாஜகவின் பின்னணியில் இயங்கி கொண்டிருக்கிற அந்த பெண் உண்மையிலேயே 10 பவுன் நகை கொண்டு வந்திருந்தால் எப்படியாவது ஒரு வகையில் அடித்த அடிச்சுக்கு அஜித் குமாரை எடுத்திருக்கட்டுமே, அந்த அளவுக்கு அடியை தாங்கக்கூடிய ஒரு மனிதன் கட்டாயமாக சொல்லியிருக்க முடியும். ஆனால் சொல்லவில்லை என்பது காரணம் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் எடுத்திருப்பாய்ன்னே சொல்லி அடித்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னால் ஒரு 3 பேர் விசாரிச்சவையில் அவங்கள விட்டுட்டாங்க. அஜித் குமார் மேல் மட்டும் ஆமாம் பிடிவாதமான ஒரு சந்தேக உணர்வு, அடித்த அடியில் வலிப்பு ஏற்பட்டு மற்றபடி பையன் இறந்துட்டார். ஆமாம், இதற்கெல்லாம் காரணம் சந்தேகத்தின் அடிப்படையில் நான் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் அடிப்படையில் நிகிதா கொடுத்த ஒரு மிக மோசமான ஒரு புகார். அவருடைய நகை காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்றாரு, உண்மைதான். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற அளவுக்கு நிகிதாவை விசாரிக்க வேண்டும். அது காவல்துறை இன்று வரை செய்யவே இல்லை. எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், நிகிதா எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தில், அவருடைய பிளாஷ்பேக்கில் பார்க்கக்கூடிய சமயத்தில் வேலை வாங்கி தருவதாக ஏகப்பட்ட பேர்கிட்ட மோசடி பண்ணியிருக்கார். 16 லட்சம் ஒரு ஆள்கிட்ட, 10 லட்சம் ஒரு ஆள்கிட்ட, இன்னும் பல பேர்கிட்ட மிரட்டல், இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு செயல்பாடுகளை ஈடுபட்டுள்ள அந்த திருமங்கலம் நிகிதா எந்த அளவுக்கு அவர் சொல்லி இருப்பது உண்மை அப்படின்னு நம்ம அவரையும் சந்தேக கண்ணோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால போலீசார் ஏன் இன்னும் அவரை விசாரிக்கவில்லை? அதாவது அஜித் குமார் நகை எடுத்திருப்பான், எடுக்கவில்லை, அந்த அடிப்படையில் சந்தேக கண்ணோடு விசாரித்த போலீசார் அவரை கொன்று குவித்து விட்டார்கள், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நிகிதாவையும் கொடுத்தியா கட்டாயமாக நகையை கொண்டு வந்து உண்மையா உண்மை இல்லையா, அந்த அடிப்படையில் நிகிதாவை விசாரிக்க வேண்டும். நம்ம இந்த தமிழகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. அஜித்குமார் எந்த அளவுக்கு எடுத்திருப்பார் அப்படிங்கிற சந்தேக கண்ணோடு இன்று அடித்து போலீசாரை கொலை செய்யப்பட்டு விட்டார். அதே ட்ரீட்மெண்ட் நிகிதாவுக்கும் வரணும். ஒருவேளை அவர் கொடுக்கவில்லை, எடுத்து வரவில்லை, நகை கொண்டு வரவில்லை அப்படின்னு சொல்ல போறாரா?
இல்லை வந்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன், அஜித்குமார் எப்படி நான் எடுக்கவில்லை எடுக்கவில்லைன்னு சொன்னாரோ அதே போல நிகிதா வந்து கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் சொல்ல போகிறாரா அப்படிங்கிறதையாவது வந்து போலீஸார் வந்து அவர்கிட்ட அந்த வார்த்தையை வாங்கணும். அப்பதான் வந்து மனசு ஆறும். என்னடா அவர் கொண்டு வந்தாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தின் வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். மற்ற பெண்ணாக இருந்தால் கூட பரவாயில்லை, அவர் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக அவர் மிக சந்தேகத்துக்கு உரிய நபர். ஃப்ராடு, பித்தலாட்டம், ஃபோர்ஜரி, ஆமாம், ஊரை ஏமாத்துறது. இப்போ தான் வந்து அவரிடம் இருந்து பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் இன்றைக்கி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்கிட்ட வந்து அந்த லேடி வந்து 16 லட்சம் ஏமாத்தினா, என்கிட்ட வந்து அந்த லேடி 10 லட்சம் ஏமாத்தினா, என்கிட்ட வந்து இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஆசிரியர் வேலை தரேன்னு சொல்லி இது மாதிரி ஒரு 15-20 லட்சம் ஏமாத்துறான்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒவ்வொரு உண்மையாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிகிதா, அப்படிப்பட்ட ஒரு லேடிகிட்ட ஏன் இதுவரை போலீஸார் விசாரிக்கவில்லை? ஏன் அவர் சொல்றது பொய்யாவே இருந்திருந்தா உண்மையாவே இருக்கட்டுமே, விசாரிக்கணுமா இல்லையா? ஏன்னா வந்து அஜித் குமாரை பொறுத்து அடிச்ச அடியில் இறந்து விட்டார், கடைசி வரை வந்து அவர் எடுக்கவில்லைன்னு சொல்லிட்டார். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், 500 ரூபாய் அந்த ஆரம்பத்தில் அந்த வண்டி நிறுத்தக்கூடிய சமயத்தில் ஒரு 500 ரூபாய் கேட்டிருப்பார் போல இருக்கு. அதுக்கு வந்து அந்த நிகிதா வந்து நான் 100 ரூபா தான் தருவேன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை ஆரம்பத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை வந்து மன்றாட்டமான ஒரு பேச்சுவார்த்தை, வாதத்தரமான ஒரு பேச்சுவார்த்தை. சரிடா உன்னை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தின் வெளிப்பாடா நிகிதா செய்திருக்கலாம். அதாவது சும்மாவாவது ஒரு பொய் கேஸ் கொடுத்து அப்படியே இருந்திருந்தாலுமே கூட நல்லா புரிஞ்சுக்கணும், பிறரை ஏமாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நிகிதா என்னடா அது 10 பவுன் நகை வச்சிருக்கிறோமே, ஒருவேளை இவன் நம்மளை ஏமாத்திட்டா என்ன ஆகுறது அப்படிங்கிற சந்தேக உணர்வு இல்லாமல் இருந்துப்பாரு. இது ஏன் போலீசார் வந்து உணரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஹைக்கூ கவிதை கூட இருக்கு, திருடன் வீட்டில் பூட்டு. அதாவது அவன் அடுத்த வீடெல்லாம் திருடுவான், ஆனால் அவன் தன்னுடைய வீட்டை பூட்டிட்டு போயிடுவான். கரெக்டாக கிளீனாக ஒரு ஜன்னலை கூட திறக்காம ஒரு கதவை கூட திறக்காம ஃபுல்லாக பூட்டிட்டு தான் போவான். இது வந்து ஹைக்கூ கவிதை, திருடன் வீட்டில் பூட்டு. அது மாதிரி வந்து திருடக்கூடிய பிறர் ஏமாற்றிய ஃபோர்ஜரி பண்ணிய ஒரு நபர், ஏகப்பட்ட வழக்குகள் உள்ள அந்த நிகிதா, இவர் எப்படி எடை நம்ம வந்து வண்டியில இந்த மாதிரி 10 பவுன் நகை வச்சிருக்கோம், இவன் ஒருவேளை திருடிட்டானா, நம்மளே ஊரெல்லாம் திருடுறோம், நம்மளே ஃபோர்ஜரி பண்ணி இவன் நம்மள்கிட்ட திருடனா என்ன வருது அப்படி நினைத்திருக்க மாட்டாரா? கட்டாயமாக நினைத்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நகையை வைத்திருந்தால்தான், நகையை வச்சிருந்தாரா கட்டாயமா அதை நினைச்சிருப்பார். ஆனால் நகையை வைக்கல.
அதனால வந்து அசால்ட்டாக கொடுத்துட்டா. இது பழி வாங்கக்கூடிய விஷயம். 500 ரூபாய் கேட்டால் அவனுக்கு கம்மியாக கொடுத்தோம். அதன் அடிப்படையில் இவனை பழி வாங்க வேண்டும், தனக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ அவர் வைத்து பழி வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரத்தில் வைத்திருந்தால் அவர் கட்டாயமாக கார் சாவியை கொடுத்திருக்க மாட்டார். காவை இந்தாப்பா கொண்டு போய் நிறுத்துங்கப்பான்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய அஜித் குமாரிடம் மற்ற இன்னொரு காவலரிடம் ஒப்படைச்சிருக்க மாட்டார். ஏன்னா திருடன்கால் பாம்பின்கால் பாம்பரின்னு சொல்ற மாதிரி திருடனை பற்றி திருடனுக்கு தான் தெரியும். தன்னுடைய ஊரெல்லாம் கொள்ளையடித்து கொண்டிருக்கக்கூடிய நிகிதா வந்து தன்னுடைய ஒரு பணத்தை பிறர் கொள்ளையடித்து கூடாது அப்படிங்கிற விஷயத்திலே ஒரு கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பார் இல்லையா? அதான் வந்து திருட்டு மூளை அப்படிங்கிறது. அப்போ வந்து கட்டாயமாக அவர் கொண்டு வந்திருக்க மாட்டார் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு உண்மை தெரியுது. இதை வந்து போலீசார் வெளிக்கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் வருகின்ற 8ஆம் தேதி நீதி விசாரணையின் போது ஐயா நீதிபதி இது சம்பந்தப்பட்ட நிகிதாவுடைய விசாரணையும் அதில் தெரிவிக்க வேண்டும். கட்டாயமாக நிகிதா அப்படிங்கிற கேரக்டரை நீதிபதி ஐயாவை விட்டுறாதீங்க. அந்த பெண் மேலே ஏகப்பட்ட புகார் கம்ப்ளைண்ட் இருக்கு. அதே நேரத்தில் சந்தேக உணர்வு நிறைய இருக்கு. ஆமாம், இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக ஒரு ஓப்பனாகவே நம்ம பேசணும். ஒரு திருடன் வந்து எல்லாரையுமே வந்து நம்மை திருடி விடுவானா அப்படின்னு தான் பார்ப்பான். அப்படிங்கிறப்ப அந்த நகையை வச்சிருந்தா அப்படின்னா கட்டாயமாக அந்த நிகிதா வந்து சாவியை கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா இவன் அடிச்சுட்டு போயிட்டான்னு வைங்களேன், சாவியை கொடுத்துருக்க மாட்டார். அப்படிலாம் ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் நீதி விசாரணை பண்ணுங்க. 8ஆம் தேதி கட்டாயமாக நிகிதாவுக்கும் ஆமாம் நீதி தண்டனை கிடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நீதி விசாரணை நீதி அறிக்கை இருக்கணும். ஆமாம், அது வந்து மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.